Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தமிழ் பெண். அமெரிக்காவில் இருக்கிற பேரனுக்கு தமிழ்நாட்டு பெண் தான் வேணும்னு தாத்தா பொண்ணு பார்க்க வந்திருக்காரு. இந்த கல்யாணம் அமைஞ்சதா இல்லையா, என்ன கதை கேட்போமா? தமிழ் பெண். சிவராமன் நியூ ஜெர்சிக்கு போய் கிட்டத்தட்ட 30 வருஷங்களாகிவிட்டன. இன்று சிவராமனும் அவன் மகன் ஸ்ரீதரும் அமெரிக்காவில் புகழ்பெற்ற டாக்டர்கள். சிவராமனின் மகன் ஸ்ரீதர் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் அமெரிக்காவில்தான். சிவராமனுக்கு தன் மருமகள் தமிழ்நாட்டு பெண்ணாக இருக்க வேண்டும் என்று ஆசை. கோவையில் இருக்கும் தந்தை விஸ்வநாதனுக்கு விபரமாக எழுதி மகனை ஒரு மாத விடுப்பில் கோவைக்கு அனுப்பி வைத்தார். விஸ்வநாதன் தன் மனைவி சாந்தியுடன் நியூஜெர்சிக்கு போய் மாத கணக்கில் தங்குவதுண்டு. விஸ்வநாதன் சாந்திக்கு பெண் குழந்தை இல்லை என்ற குறை மருமகள் கல்பனா வந்தவுடன் போய்விட்டது. அமெரிக்கா போய்விட்டால் கல்பனா அவர்களிடம் அப்பா அம்மா என்று உயிராக இருப்பாள். அவர்களை ஒரு வேலை செய்ய விடமாட்டாள். அவர்கள் இந்தியாவுக்கு புறப்படும் பொழுதெல்லாம் விமான நிலையத்தில் கண்ணீர் மல்க கல்பனா விடை கொடுப்பாள். அப்படிப்பட்ட மருமகள் கிடைக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். விஸ்வநாதன் சாந்திக்கு மகன் மருமகளை பிரிந்து இந்தியா வருவதற்கே மனசு வராது. ஆனால் நிர்பந்தம் அவர்களை தமிழ்நாட்டுக்கு இழுத்து வந்துவிடும். விஸ்வநாதனுக்கு கோவையில் 500 பேர் வேலை செய்யும் ஒரு நூற்பு ஆலை இருக்கிறது. அதன் மேல் பார்வை எல்லாம் இன்னும் விஸ்வநாதன் கைகளில்தான். வேறு வழியில்லாமல் தான் அவர்கள் இந்தியா திரும்புவார்கள். சிவராமனுக்கு பெண் பார்க்க தொடங்கிய பொழுது கல்லூரி நண்பர் கந்தசாமி தன் பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருப்பதாக ஒருமுறை சொன்னது நினைவுக்கு வந்தது. கந்தசாமிக்கு கோபிக்கு பக்கத்தில் பூங்குளம் கிராமத்தில் நிறைய நஞ்சை புஞ்சை நிலங்கள் உண்டு. கந்தசாமி நல்ல மனிதர், தூரத்து உறவும் கூட. போய் பார்த்தால் என்ன என்று விஸ்வநாதனுக்கு தோன்றியது. மறுநாள் கந்தசாமி வெளியே எங்கும் கிளம்புவதற்கு முன்பு பார்க்க வேண்டும் என்று நினைத்த விஸ்வநாதன் அதிகாலையில் மகனோடு காரில் பூங்குளம் புறப்பட்டார். காலை 6 மணிக்குள் பூங்குளம் கிராமம் கந்தசாமி வீட்டிற்கு போய்விட்டார்கள். வீட்டு வாசல் முன்புறம் ஒரு பெரிய கலர்கோலம் போட்டு கொண்டிருந்தாள் ஒரு இளம் பெண். லக்ஷ்மிகரமான தோற்றம். காலையில் குளித்து முடித்த கையோடு நெற்றி நிறைய குங்கும பொட்டு வைத்திருந்தாள். அடர்ந்த ஈரக்கூந்தலை அள்ளி முடித்து ஒரு துணியால் சுற்றியிருந்தாள். மாமா, நீங்க யாரை பார்க்க வேண்டும் என்ற கணீர் குரலில் அந்த பெண் இவர்களை பார்த்து கேட்டாள். இது கந்தசாமி வீடுதானே? எங்க அப்பா தான் கந்தசாமி. அவரையா பார்க்க வந்திருக்கீங்க? உள்ளே வந்து உட்காருங்க, நான் அப்பாவை வர சொல்கிறேன், அவர் மாடியில் இருப்பார் என்று சிரித்த முகத்துடன் சொன்னாள் அந்த இளம் பெண். விஸ்வநாதனும் சிவராமனும் ஹாலில் இருந்த சோஃபாவில் போய் உட்கார்ந்து கொண்டார்கள். ஒரு தட்டில் குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து வைத்துவிட்டு அப்பா அப்பா என்று கூப்பிட்டு கொண்டு அந்த பெண் மாடி ஏறி போகும் அழகையே இருவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
சிறிது நேரத்தில் கந்தசாமியும் அவர் மனைவியும் வாங்க வாங்க என்று சிரித்துக்கொண்டே மாடியிலிருந்து இறங்கி வந்தார்கள். கூடவே அந்த இளம் பெண்ணும் வந்தாள். என்ன விசு, ஒரு பேச்சு கூட சொல்லாமல் திடீரென்று என்றார் கந்தசாமி. அது என்னவோ, நேற்று திடீரென்று உன்னை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. தள்ளி போட்டால் வேறு ஏதாவது வேலை வந்துவிடும், அதனால் தான் உடனே புறப்பட்டு வந்தேன் என்றார் விஸ்வநாதன். கந்தசாமி அருகில் வந்து விஸ்வநாதனை தழுவிக்கொண்டு, இவள்தான் என் மனைவி பூங்கோதை, அவள்தான் என் ஒரே பெண் கல்பனா என்று நண்பருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். நீ என்னம்மா படிக்கிற என்று கல்பனாவை பார்த்து சகஜமாக கேட்டார் விஸ்வநாதன். MA முடிச்சுட்டு அம்மா அப்பாவுக்கு உதவியா இருக்கிறேன். படித்த பொண்ணு நீ, உனக்கு கிராமத்தில் எப்படி அம்மா உனக்கு பொழுது போகிறது? காலையில் வசதியில்லாத சில குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித் தருவேன். மாலையில் கிராமத்தில் ஒரு நற்பணி மன்றம் வைத்து கிராம பெண்களுக்கு கல்வியில் அவசியத்தை சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு நேரம் போவதே தெரியாது. சிறிது நேரத்தில் எல்லோரும் சகஜ நிலைக்கு வந்து பல விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார்கள். விஸ்வநாதன் கடைசியாக தாங்கள் வந்த விஷயத்தை சொன்னார். எங்களுக்கு உங்க பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றார். அதுவரை சகஜமாக பேசிக் கொண்டிருந்த கல்பனா வெக்கத்தோடு உள்ளே எழுந்து போய்விட்டாள். பகல் உணவுக்கு பின் எல்லாம் பேசி முடித்து விட்டார்கள். மாலை எல்லோரும் வாசல் வரை வந்து சிவராமனை வழி அனுப்பி வைத்தார்கள். கடந்த அரை நூற்றாண்டுக்குள் தமிழ்நாட்டு பெண்களிடம்தான் எத்தனை மாறுதல்கள். குங்கும பொட்டு வைத்து கூந்தல் பின்னி தலைக்கு பூ வைப்பதை கூட இன்றைய படித்த பெண்கள் விரும்புவதில்லை. மாற்றங்கள் விஸ்வநாதனுக்கு புரியாமல் இல்லை. மகன் ஆசைக்காக பேரன் ஸ்ரீதரை பல ஊர்களில் இருக்கும் நெருங்கிய உறவினர் வீட்டிற்கெல்லாம் அழைத்து போய் இரண்டொரு நாள் தங்கி அப்படியே பல பெண்களையும் பார்த்துவிட்டு வந்தார். ஸ்ரீதர் எதையும் உன்னிப்பாக பார்க்கும் பழக்கமுடையவன். அவன் பார்த்தவரை பள்ளி கல்லூரி மாணவிகள் எல்லாம் எந்த நேரமும் செல்போன்களை கைகளில் வைத்துக்கொண்டு ஃபேஸ்புக்கில் வரும் பதிவுகளுக்கு லைக் போடுவதும் வாட்ஸ்அப் வீடியோக்களை பார்ப்பதிலுமேயே கவனமாக இருப்பதை கவனித்திருக்கிறான். இரவில் கூட கல்லூரி மாணவிகள் இணையதளங்களில் வரும் வேண்டாத விஷயங்களை பார்த்துவிட்டு நள்ளிரவுக்கு பிறகு தூங்கப் போவதும், காலை நேரம் கழித்து எழுந்தவுடன் செல்போனை எடுத்து ஏதாவது லைக்ஸ் வந்ததா என்று பார்ப்பதையும் அவர்களை பெற்ற தாய்மார்கள் எல்லோருமே டிவியில் இரவு 10 மணி வரை ஆர்வமாக எல்லா தமிழ் சீரியல்களையும் பார்த்து கொண்டிருப்பதையும் கவனித்திருக்கிறான். பெண்கள் எல்லாம் விழுந்து விழுந்து பார்ப்பதற்கு அந்த தமிழ் சீரியல்களில் என்ன இருக்கிறது என்று ஸ்ரீதரும் ஒரு வாரம் விடாமல் அந்த சீரியல்களை பார்த்தான். தமிழ் சீரியலில் வரும் எல்லா பெண்களுமே பயங்கர வில்லிகளாக இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை எப்படி கெடுப்பது, யாரை எப்படி எந்தெந்த வழிகளில் பழி வாங்கலாம், புருஷனை கைக்குள் போட்டுக்கொண்டு அவன் தம்பி தங்கைகளை எப்படி வீட்டை விட்டு விரட்டுவது, வயசான பெரியவங்களை எப்படி முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் தள்ளுவது என்று புதிய புதிய யோசனைகளை பாடம் போல் நடத்துறாங்க. எல்லா குடும்ப பெண்களும் அதைத்தான் விரும்பி பார்க்கறாங்க. ஏற்கனவே அவர்கள் பெற்ற பெண்கள் செல்போன் போதையில் மிதக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் இந்த டிவி சீரியல்களில் பாடம் படிக்கும் இந்த அம்மாக்களின் குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்க்கவே ஸ்ரீதருக்கு பயமாக இருந்தது.
ஸ்ரீதர் மெதுவாக தன் கருத்தை தாத்தாவிடம் சொன்னான். தாத்தா, அப்பா 50 வருடங்களுக்கு முன்பு இருந்த தமிழ்நாடு அப்படியே இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். தமிழ் பெண்கள் எல்லாருமே அம்மா மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு என்னை இங்கு அனுப்பி வச்சிட்டாரு. இங்கு வந்து பார்த்தா நம்ம தமிழ் பண்பாடு என்ற கப்பலே இந்த நவீன அறிவியல் சாதனங்களால் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கு. இந்த 50 வருடங்களில் தமிழ்நாடே தலைகீழா மாறிப்போச்சு. இங்கிருந்து ஒரு பெண்ணை நான் கல்யாணம் செய்து அமெரிக்காவுக்கு கூட்டி கொண்டு போனா அவ என்னை அம்மா அப்பாவிடமிருந்து கூட பிரித்து விடலாம். இதையெல்லாம் அப்பாவிடம் எடுத்து சொல்லி கல்யாண விஷயத்தில் என்னை வற்புறுத்த வேண்டாம் என்று நீங்க தான் சொல்ல வேண்டும் என்று தீர்மானமாக சொல்லும் பேரனுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் விஸ்வநாதன் விழித்தார். உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழ்நாட்டு பெண்களோட நிலைமை இப்படி தான் இருக்குது. எல்லாருமே யூடியூப், ஃபேஸ்புக், ரீல்ஸுன்னு அதுலேயே மூழ்கி போயிருக்காங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் இதையெல்லாம் பார்த்தாலும் தன்னோட குடும்பத்துக்காக உழைக்கிற லேடிஸும் இருக்கதா செய்கிறாங்க. அதுக்காக மொத்த தமிழ்நாட்டு பெண்களுமே இந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போது கிராமத்தில் இருந்த மாதிரி நல்ல பண்பாடான குடும்ப பெண்ணா, நல்ல தமிழ்நாட்டு பெண்ணாக வேணும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. செல்ஃபோன் இல்லாமல் இப்போ யாருங்க இருக்காங்க? கிராமத்துக்கு கூட செல்ஃபோன் அப்படிங்கிறது ரொம்ப சகஜமானதாக போயிடுச்சு. ஏன் நிறைய பாட்டிமார்கள் கூட டிவி சீரியலே செல்ஃபோனில் பார்க்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இந்த ஸ்ரீதர் நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.